இந்த வருஷம் நியூ இயர் நம்ம நியூ இயரா இருக்கணும், நமக்கானதா இருக்கணும். ஓகே ஓகே, காசு சீக்கிரம் கொண்டு வா, கேக் வாங்க போவோம். நல்ல தம்பி, எதிர்த்த ஊருக்காரன் 7 கிலோ கேக் வெட்டுறானா, பக்கத்து ஊருக்காரன் 10 கிலோ கேக் வெட்டுறானா. எப்படியும் இந்த வருஷம் நம்ம 5 கிலோவாவது கேக் வெட்டியாங்கடா. தலைக்கு 1000 ரூபா போட்டாதான் கேக் வாங்க முடியும். சீக்கிரம் போயிட்டு 1000 ரூபா காசு எடுத்துட்டு வா, போய் கேக் வாங்கிட்டு வருவோம்.
1000 ரூபா இன்னைக்கு நீ போட்டுக்க, நான் நாளைக்கு தரேன்.
தம்பி இந்த கதையெல்லாம் வேணாம், வருஷம் வருஷம் இதே கதையை உருட்டு உருட்டுன்னு உருட்டி இருக்க. போய் காசு எடுத்துட்டு வா சும்மா.
சரி, உனக்கு 1000 ரூபா காசு தரேன் வேணும்.
ஆ சீக்கிரம் போயிட்டு வா, அடுத்து இன்னொருத்தனை பார்க்கணும்.
சரி, 1000 ரூபா காசு இருக்கு.
சீக்கிரம் அனுப்பிச்சுடுங்கடா, மணி ஆகுது, போயிட்டு வாங்கிட்டு வரணும் கேக்கு. ஆ சூப்பரா சூப்பரா, வேற மாதிரிடா.
டேய், 1000 ரூபா அனுப்பிச்சிட்டேன். சரி, போயிட்டு கேக் வாங்கிட்டு வந்துரு.
ஓகேடா ஓகேடா, போயிட்டு வா. பாரு இப்போ போய் கேக் வாங்கிட்டு வர்றேன். சொல்லுப்பா.
எப்பா எங்கப்பா இருக்க?
இப்போதான் நியூ இயருக்கு கேக் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன்.
என்னப்பா உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி நல்ல தம்பி ஜிபேல 1000 ரூபா அனுப்பிச்சுட சொன்னானே.
Happy new year, happy new year வந்ததே. அன்பை சொல்லி ஆசை உள்ளம் துள்ளுதே.